ஆதி வெள்ளி கையில
கையில
ஆணி பொன்னால் முடி குலுங்க யார் யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
முடி ஊலுங்க குலவீருந்தாய
அரணாரோடு பார்வதியும் குருளர் அன்புடனே கொலுவிருக்க
இருந்தாயே
இந்திரலோகம் தன்னாதியில இந்திரராம் சந்திரராம் சூரியரும் கொலுவிருந்தார்.
இருந்தாயே
வைகுந்த லோகத்திலே ஆயன் பச்சம்மாளும் லட்சுமியும்
லட்சுமியோயே இருந்தாயே
பவுசுடனே கொலுவிரு. அப்படி கொலுவிருந்து வாரபோது
போதே
அது வெள்ளி கையில
இலாயே
ஆண்டவன் பகவானும்
ஆனோயே.
ஆதி கைலாசத்திலே ஆண்டவனாகிய சிவபெருமாள் குலுவிருக்க இறைவனாகிய பகவானோ ஈரேழு 14 உலகமெல்லாம் படைத்து படைத்த மனுக்களை காத்து ரட்சித்த பகவான் அல்லும் பகலும் 60 நாளிகையாகிய 24 மணி நேரம் என்று அழைக்கும் நாள் ஒன்று பொழுது இரண்டு.
ஆமா. படைத்து ஆமா. அமையா அமையோ. ஆமா, இரண்டு இரண்டு.
அப்படி படைத்த மனுக்களை பாதுகாத்து வரக்கூடிய சிவபெருமாள் ஆதி பராசக்தியானவள் இறைவனை அழைத்தா.
ஆமா. அமையோ.
பகவானே பரம்பொருளே பாரேழ உலகமெல்லாம்
மல்லாயே
படியளக்க வேணும் ஐயா.
அன்னே
அந்த பார்வதியும் சொன்ன போது
வாதே
அப்படியே ஆட்டுமென்று
அன்னே
ஆண்டவன் பகவானும் படியரிசி வாங்கி கொண்டு வா பாரேழ புவனமெல்லாம் படியளக்க வாராரே வார்.
ஆனூயா தாங்கி கொண்டு புகனோமெல்லாம் தேவாரே
நாளி நல்ல
அதனையடித்து
நாடு எங்கும் சிவன்
படியளந்தாய அதனையடித்து
உரிய நல்ல உலகமெல்லாம் படியளந்தார்.
அளந்தாயே
மரக்கதினை எடுத்து மாநிலமும் படியளந்தார்.
அளந்தாயே
ஆளாகுதின
தினையடித்து
தினையெடுத்து அகிலமெல்லாம் படி
படி அளந்தாயே
ஐயா படியளந்த பகவானும் கைலாசம் வாரபோது
ஆனோயே வாதே
கண்ணன் தங்க பார்வதியா பகவான் எப்போ வருவார் என்று பார்வதியும் எதிர்பார்த்து
பார்த்து
ஆண்டவன் பகவான் உலகமெல்லாம் படி அளந்து சிவபெருமாளோ திருக்கைலாச வருகின்றார்.
ஆமா. ஆமையா.
பகவான் எப்போ வருவார் என்று பார்வதிதேவி எதிர்பார்த்து சிவபெருமாளை அடிபணிந்தார்.
எதிர்பார்த்து ஆமையா.
பாத பூஜை முடித்தா, பணிவிடைகளை செய்தா.
செய்தா செய்தா.
படி அளந்த பகவானுக்கு பாலும் பழமும் கொடுக்கிறார்.
ஆமா, பாலும் பழமும் கொடுக்கா.
இறை இழந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்தா.
ஆமா.
களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்து களைப்பாரி இளைப்பாரி இருவேரும் திரு கைலையிலே கொலுவிருக்கிறார்கள்.
கொடுத்து
அந்த வேளையிலே ஆதி கைலாசத்திலே ஆண்டவனாக சிவபெருமாளை கைலையிலே வாழும் 33 கோடி தேவமுனிவர்கள் அடிபணிந்தார்கள்.
ஆமையா. ஆமா. ஆமையா.
பரமேஸ்வரா, உலகமெல்லாம் இறையிழந்து வந்த இறைவா, எங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை.
பரமேஸ்வரா, இறைவா இறைவா, ஆசை.
என்ன ஆசை?
என்ன ஆசை?
உங்களுக்கு 60ஆம் கல்யாணம் முடிக்கணும்னு ஆசை.
ஆமா, எனக்கு 60க்கு 60 கல்யாணம் முடிக்கணும்னு ஒரு சின்ன ஆசை.
ஆமா, வயசு என்ன?
ஆமா, வயசு இப்போ 57.
ஏமாமா, ஏன்னா போன வருஷம் 59 இன்னைக்கு 57ங்காரு.
ஆமா,
என்ன
உள்ளது தானே சொல்லணும். 57 60 வயது வந்தா.
ஐயோ, பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்க.
ஓ ஆ சரி,
வயசாளின்னு சொன்னதை பற்றி ஒன்றும் இல்லை, அப்படி சொல்லுங்க.
இப்போ 60 வயசே இருக்கட்டும். இப்போ அதை பற்றி ஒன்றுமே
ஏன்னா போன வருஷம் நான் 59, இந்த வருஷம் 57னா நம்ப முடியுமா?
நம்ப முடியாது. பென்ஷன்லாம் 60க்கு மேலே கொடுக்கணும்டா.
இல்லையா? அவர் நினச்சிட்டாரு பென்ஷன் வாங்கினா வில்லடிக்க போகக்கூடாதுங்காங்கல்ல, அதனால் நம்ம வயசை குறைச்சிருவோம்னு பார்த்துட்டார்.
யாருக்கையிலே வயசு பென்ஷனே வரமாட்டேக்கு, வரமாட்டேக்கு.
ஆ, உழைச்சி கொடுத்துருக்கீல்ல, வரும்.
ஆ அப்படியே அண்ணு இருக்கோ. ஆ சரி.
அப்படி இறைவனாகிய சிவபெருமாள் ஈரேழு 14 உலகமெல்லாம் இறை அளந்த இறைவா, தேவாதி தேவ முனிவர்களுக்கெல்லாம் சிவனுக்கும் சக்திக்கும் கல்யாண நாளை பொன்னாளாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு எங்க எல்லோருக்கும் ஒரு ஆசை.
ஆமா. இறைவா இறைவா, ஆமா. ஆமையா. ஒரு சின்ன ஆசை.
அப்படியே ஆகட்டும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமாள் ஆதி கைலாசத்திலே 33 கோடி தேவமுனிவர்களும் சிவனுக்கும் சக்திக்கும் திருக்கல்யாணத்தை பொன்னாளாக கொண்டாட வேண்டும் என்று எட்டோட எட்டு நாளா எட்டோட எட்டு கொட்டகைய அலங்கரி கொட்டகைய கொலவாழ தான் நிறுத்தி பாக்கு நல்ல
சிவபெருமா. ஆமையா. என்று நாளாயே 8 நாளாயே நகரித்தாயே பல நிறுத்தி மரம் வந்து அலங்கரித்தாயே வந்தாயே அலங்கரித்தாயே கொண்டு வந்து அலங்கரித்தாயே அலடுக்கு பல நிறுத்தி வந்து கொண்டு வந்து அலங்கரித்தாயே.
பந்தலல் அலங்க தேக்கு நல்ல மரவகன் தெருக்களெல்லாம் வன்னி மரம் கொண்டு வா வாசலெல்லாம் பந்தலிட்ட கால்களுக்கு பாரவள குலை நிறுத்தி மாங்குளைய கொண்டு வந்து மாங்குளைய மணவடை அலங்கரி அப்படி அலங்காரங்களை செய்து பகவான் பார்வதி இரு பேர்களையும் பகவானை மாப்பிள்ளையாக பார்வதியை மணப்பெண்ணாக அலங்கரித்தார்கள்.
ஆமா. அமையா.
கைலாசத்திலே மணவட பந்தலிலே அமர வைத்த போது பார்வதிதேவி சிவனை அழைத்தா, சுவாமி, எல்லோரும் உங்கள் பக்கமாக நிற்கிறார்களே, ஆகையினால் இந்த கைலாசத்தில் எனக்கு என்று ஒரு தோழி இல்லையே, என் பக்கத்தில் நிற்பதற்கு எனக்கு பெண் துணை ஒன்று வேணுமல்லையா?
ஆமா. சாமி, ஆமையா. இல்லையே இல்லையே. ஆமா, கண்டிப்பா பெண் துணை.
அதனாலே ஆண்டவா பகவானே, இன்னைக்கு மட்டும் எனக்கு தோழியாக இருக்கக்கூடாது, என்றுமே எனக்கு தோழி பெண்ணாக வேணும் ஐயா.
ஆமையோ. ஆமா. ஆமையோ.
கைபிடிக்க தோழி வேணும்,
வேணோயே
கால் பிடிக்க தோழி வேணும்,
வேணோயே
தட்டாங்கள் விளையாட
ஐயாடாயே
தாசிமார் பெண்கள் வேணும்,
பெண்கள் வேணோயே
வெற்றிலையும் சுருள் மடிக்க
புதுமடிக்காயே
விதவிதமா பெண்கள் வேணும்,
பெண்கள் வேணும்
பல்லாங்குழி விளையாட
விளையாடாயே
பாங்கிமார் பெண்கள்
பெண்கள் வேணும்
எண்ணி 8 நாளைக்குள்ள
உள்ள நாளைக்குள்ள
நாளைக்குள்ள 7 8 தோழி வேணும்.
வேணும் தோழி வேணும்
அப்படி பார்வதியும் கேட்ட போது
வாரே
பகவானும் சொல்லுதாரே,
வாரே
அம்மா அம்மா பார்வதிய,
பெரியாயே
தோழி பெண்ணும் வேணுமானா
அம்மாயே
48 நாள் ஒரு மண்டலம் நீ பொறுத்திருக்க வேணும் என்று ஆண்டவனாகிய பகவான் பிரம்மதேவனை அழைத்தார்.
ஆமையோ. அழைத்தார்.
ஐயா பிரம்மதேவா, பார்வதா தேவிக்கு தோழி பெண்களாக வேண்டும், அதனால் நீர் தோழி பெண்ணை பிரிவு செய்ய வேண்டும்.
பிரமதேவா, ஆமா ஆமா.
உடனே பிரம்மதேவன் பிரம்மலோகத்திலே தன்னுடைய பூங்காவனத்திலே பார்வதிக்கு தோழி பெண்களை கொடுக்க வேண்டும் என்று 2 பீடத்தை அமைத்தார்.
ஆமையோ. அம்மா என்று ஆமா.
2 பீடத்திற்கும் பிரம்ம பீடம் என்று பேர் நாமத்தை சூட்டி அந்த இறைவன் சொன்ன வாக்குப்படி 48 நாள் ஒரு மண்டலம் முடிந்து 48ஆம் நாளையிலே நாளான நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையில பிரம்மதேவன் பொன்னால் பிரம்பெடுத்தார்.
சூட்டி முடிந்து ஆமையா. ஆமா சுவாமி. ஆமையா.
அவரோ பிரம்ம பீடம் தட்டுவாரா.
வாரே தட்டு வாரே
பிரம்ம பீடம் தட்டும் போது பீடம் ரெண்டா வெடிக்குதையா. இரண்டு நல்ல பீடத்தில இரண்டு பெண்ண வேளம் பிறந்து வாரா. பெண்ண வேளம் பிறந்த போது ராட்சுதையா இருந்ததாலே ஏ பிரம்ம ராட்சுதை உந்தன் பேரு. பேய்முகமா இருந்ததாலே பேச்சி அம்மா உந்தன் பேரு. பிரம்மாதேவன் பேர் கொடுக்க பேர் நாமம் கொடுத்த போது பேய் முகம் கொண்டவளாம் தாயான பேச்சியம்மா ஆடிவாரா பாடிவாரா ஆதாளி போட்டுவாரா ஓடிவாரா ஆடிவாரா பேச்சு பரம ராட்சுதையா ஊழ சத்தம் போட்டுவாரா வீரப்பெல்லாம் விரிசடையா விரித்தாடும் தலைமுடியா கோரவாயம் கோரப்பெல்லாம் தாயான பேச்சுக்குத்தான் கோரமுக கண்ணழகா ஏ அப்பு சடை அழகு ஆங்கார ரூபக்காரி அஞ்சு சட கொஞ்சி வர கொஞ்சி வர அழகு சட மார்பொருள
கொஞ்சி வர கொஞ்சி வர மின்னி வர கொஞ்சி வர கொஞ்சி வர.
அவ கரும்பு கலகலங்க கைவளையல் ஓசையிட வாராளே பேச்சியவா ஆங்கார ரூபக்காரி ஹரிராம தங்கையவா வா ஆங்கார ஓங்காரமா ஏ ராட்சுதை வடிவம் கொண்டு பேய் முகமானவளே என் தாயான பேச்சியவா அவளை கைலாசம் அழைத்து வந்து கடவுளிடம் கொடுத்த போது ஆண்டவனாகிய பகவான் பார்வதிதேவி அழைத்தார்.
அழைத்தா.
அம்மா தோழி பெண்ணாக கேட்டாயே, இதோ பிரம்மன் உனக்கு தோழி பெண்களை விரைவு செய்து கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமா ஆமையா,
ஆண்டவா எனக்கு தோழி பெண்களாக கேட்டா இவளை பார்த்தா எனக்கு பயமா இருக்க.
பயமா இருக்க சாமி.
ஒருதி ராட்சதையா இருக்கிறா, ஒருதி பேய் முகமா இருக்கா.
ஆமா இருக்கா இருக்கா.
இவளை கைலாசத்துல வச்சமான கைலாசமே நடுநடுங்கும்.
ஆமா நடு நடுங்கு.
அதனால இவளை பூலோக நீங்கள் அனுப்ப வேணுமென்று
ஆமையோ
அந்த பார்வதியும் சொன்ன போது
போதே சொன்ன போதே
ஆண்டவந்தான் பகவானோ
பகவானோ
பேச்சியவும் தான் அழைத்து ஏ வாடி அம்மா பேச்சி அம்மா ஏ பேச்சி அம்மா
அழைத்தே தான் அழைத்தே அம்மா பேச்சி அம்மா அம்மா பேச்சி அம்மா சொல்ல கேளு ஏ பேச்சி அம்மா.
வார்த்தை ஒன்று அம்மணி பேய் முகமா இருந்ததாலே ஆதி கைலாசம் உனக்கு ஆகாதம்மா.
இருந்ததால
நீ பூலோகம்
ஆவாதம்மா. போக வேணும், போக வேணும், போக வேணும், வாழ வேணும், ஏ போக வேணும்.
போக வேணும், புகழாக வாழ வேணும். வர ஆக்கு வரோம் அழிக்கு வரோம், 1008 வரோம், கொல்லு வரோம் மெல்லு வரோம், ஓடி வர வாங்கி வாராளே பேச்சியம்மா.
ஆக்கு வாரம் அழுக்கி வாரம், 1008 வாரம், கொல்லு வாரம் மெல்லு வாரம், ஓடி வாராங்க வாங்கி வாராளே வேச்சியம்மா.
கைலாச மலை கடந்து கனக சங்கிலி பர்வதமா மெய்ப்பாலம் மைப்பாலம் நேரேகளால் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு ஏகபோதி பட்டணமா போஜாராஜா நாடு விட்டு சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதைகூடி கழுகுமலை கந்தனையும் கண்டு மெல்ல தான் வணங்கி என் தாயான பேச்சியம்மா சங்கரன் கோவிலில கூலவாள் சங்கரரை கோமதிய தான் வணங்கி கடையநல்லூர் பாதை கூடி குற்றாலம் வாராளே அருவிக்கர நீராடி குற்றால நாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் கண்டு மல்ல தான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி மலை வழி பாதையாக செப்புவோடு மேய்ந்திருக்கும் செம்பகாதேவியவும் கண்டு மல்ல தான் வணங்கி அவ சொரிமுத்தையன் வாசலுக்கு
கைலாசம் தனி கடந்து தனி கடந்து ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ அருவிக்கர நீராடி குற்றால நாதரையும் கொலவமொழி அம்மாளையும் கண்டு வல்லதான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி மலை வழி பாதையாக எங்கு ஒரு மேய்ந்திருக்கும் ரொம்ப தேவியமும் அந்த தான் வணங்கி வாசலிட்டு
வாசலுக்கு
வாசலிட்டு
வாராள பேச்சி அம்மா.
வாசல் விட்டு
அவ சொரிமுத்தையா வாசலிலே தாமிரபரணி நதிக்கரையில் தாயவளும் திருத்தமாடி மேலவனோடு சட்டநாதன் கேத்திரபாலே சாமி சங்கிலி பூதத்தாரும் தளவாய் கொட்டகையில் பொன் தளவாய் மாடனையும் தூசி மாடன் துளசி மாடன் துட்டி கொண்ட மாட சுவாமி ஏய் பன்று மாடன் கரடி மாடன் கசமாட சாமியோடு மாயாண்டி சுடலையோடு கண்டு மெல்ல தான் வணங்கி வடக்கு வாச கோட்டையில ஆரிய பட்டனையும் பொம்மக்கா திம்மக்காளை புகழுடனே வணங்கியல்லோ அகஸ்தியர் அறிவதியிலே தீர்த்தமாடி மாத்தொடுத்தி அகத்தீஸ்வர அடிபணிந்து ஒட்டந்தளம் தன்னாதியில ஒட்டந்தளம் பேச்சியாக பாவநாசம் தன்னாதியிலே படித்துறையில் நீராடி பாவநாச பெரியோரையும் பாத உலகால தான் வணங்கி தானா பாதை கூடி விக்கிரமசிங்கபுரமும் விட்டு செவந்திபுரம் பாதையாக அம்பைமா நகரம் விட்டு அகத்தீஸ்வர அடிபணிந்து வடக்கு முகமாக பள்ளக்கால் புதுக்குடியா அடச்சாணி தனை கடந்து எடைகால் விளக்கு விட்டு வடக்கு முகமாக ஆனாப்பெட்டி தனை கடந்து ராம்நகர் பாதையாக ஆலங்குளம் தனை கடந்து அம்பிகையா பேச்சி அம்மா வடக்கு முகமாக குருவங்கோட்ட பாதையாக குறிப்பங்குளம் தனை கடந்து வடமேற்கு பாதை கூடி இந்த அகரமா நகர்தனிலே
வாசலில ஏ ஓ ஏ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஆதில
பொன்தளவாய் மாடை வாசலில
வாசலில
என் தாயான பேச்சி அம்மா மக்கள் ஒரு பயிராக
பேச்சி அம்மா ஆக பயிராக
பேச்சு ஒரு வேலியாக அவளை வணங்கி வந்த மக்களுக்கு
வேலியாக வேலியாக மக்களையும் மக்களையும்
வாழ வைக்கும் தெய்வமாக ஏ தெய்வமாக வந்த அமர்ந்தாளே பேச்சி அம்மா
தெய்வமாக ஏ தெய்வமாக ஏ தெய்வமாக
தெய்வமாக.
பேச்சி அம்மாயே.
48 நாள் ஒரு மண்டலம் கும்ப அபிஷேக திருவிழாவை முன்னிட்டு கோவில் வாழ குடிமக்கள் வாழ தெய்வத்தொண்டு திருத்தொண்டு தெய்வப்பணி திருப்பணி என்பார்கள்.
அவையா முன்னிட்டு ஆமா வாழ ஆமா ஆமா திருப்பணி திருப்பணி
ஆமா, ஆலயத்திலே கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு இன்று குடியழைப்பு கட்டளைக்காரர் அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய மதிப்பிற்குரிய ஐயா வெள்ளச்சாமியா பிள்ளை அன்னார்கள் அன்பு கரத்தினாலும் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக
முன்னிட்டு ஆமா ஆமையா ஐயா கரைத்தினாலும் சார்பாக
இல்ல என்னமோ சொக்க அன்பு திரு கரத்தினாலே இன்று ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு இந்த சொரிமுத்தையனார் தர்மசாஸ்தா மகாராஜா பொன் தளவாய் மாடசாமி கோவில் கொடை விழாவிற்கு இன்றைய தினம் குடியழைப்பு கட்டளைக்காரர் ஐயா வெள்ளச்சாமியா பிள்ளை அன்னார்கள் அன்பு திரு கரத்தினாலும் வில்லிசை கலைஞர்களுக்கு 200 ரூபாயை 200 லட்சமாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
அம்மா முன்னிட்டு ஆமா மகாராஜா அம்மா ஆமையா கரத்தினாலும் ஆமையா
அன்னார்களுக்கு அப்புறமாக 3 நாளைக்கு இப்படியே இருந்துக்கணும்னா பேர் சொல்றதுக்கு வேணும் ஆளு.
சரிதானே? ஆமா.
ஆமா. அதோடு பாடுநாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த பாசத்திற்குரிய இந்த பொன் தளவாய் மாடசாமி கோவில் பூசாரியுமாகிய எவ்வளவுதான் மேளம் அடித்தாலும் வில்லு அடித்தாலும் அண்ணாச்சி மனசு வச்சாதான் சாமி வரும்.
ஆமா ஐயா. ஆதரித்த அம்மா சாமி ஐயா ஆமா, கண்டிப்பா மனசு வச்சா தான் சாமி வரும்.
ஆமா ஆமா.
ஆமா
சும்மா நீங்க வில்லு மேளம் அடிச்சா மட்டும் சாமி வராது.
சரிதான்.
தீபத்தட்டை கையில எடுத்தா தான் சாமி வரும் பார்த்துக்கோங்க.
ஆமா, மணி அடிச்சா தான் சாமி வரும்.
எனது அன்பு சகோதரர் அண்ணா விஸ்வநாத பிள்ளை அவர்கள் அன்பு கரத்தினாலும் நாமளுக்கு 101 லட்சத்தை அள்ளி தந்துள்ளார்கள்.
ஆமையா. வரத்தினாலும் ஆமா.
அண்ணாச்சிட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னோம், நாங்கள் வில்லுக்கு வரல வேற ஊருக்கு போறோம்னு.
சரிதான் சரிதான்.
அவருக்கு கண்ணீர் பிதுங்கிருச்சு, என்ன இப்படி சொல்லிட்டு.
கண்ணீர் பிதுங்கிட்டு சாமிக்கு. ஆமா.
அப்படி நம்ம மேல பாசங்கள் நிறைந்து நாமளுக்கு 101 லட்சத்தை அள்ளி தந்துள்ளார்கள்.
நிறைந்து எப்படி?
அப்படி பணம் கொடுத்து ஆதரித்த சீமாதி சீமான்கள் எல்லாம் நாளைக்கு மத்தியான கொடைக்கு நைட்டு ஜாம கொடைக்கு பட்டங்கதைக்கு கொடுக்கக்கூடியவெல்லாம் மத்தியான கொடையே கொடுத்துருங்க.
ஆமா ஆமா ஆமா. நாளைக்கு மத்தியானமே எல்லாரும் கொடுக்கக்கூடிய ஆளு பூரா கொடுத்துருங்க. ஆமா.
ஏன் நீங்க எங்க போறீங்க?
நாங்க வெளியூருக்கு போறோம்.
வெளிநாடுக்கு போறீங்களோ?
ஆமா
அப்படி பரிசளித்தவர்கள் வம்சத்தார்கள் எல்லாம் வாழ வேணும், வளர வேணும்
ஆமையா. வளர வேணும், வளர வேணும், ஏ வளர வேணும்,
ஐயா, வளர வேணும், வம்சம் என்றென்றைக்கும் உயர வேணும்.
உயர வேணும், ஏ வளர வேணும்.
அவர்கள் செய்யும் தொழில்கள் எல்லாம் விருத்தியாகி
விருத்தியாகி விருத்தியாகி மக்களோடு மங்களம்
மனைவியோடு நல்ல மக்களுமா நோயற்ற வாழ்வோடு
வாழ்வோடு வாழ்வோடு
குறைவற்ற செல்வத்தோடு
செல்வத்தோடு செல்வத்தோடு
பொன்தளவாய் மாடசாமி அருளாலே
அருளாலே அருளாலே
குடும்பம் எல்லாம் இன்றைக்கும் தழைத்து ஓங்கி வாழ வேணும்
குடும்பமெல்லாம் இங்கே வாழ வேணும். அருளாலே
அருளாலே.
வாழ வேணும்.